ஸூரா அல்கமர். பொருள் சந்திரன். மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 54, வசனங்கள் 55. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். மறுமை நாள் நெருங்கிவிட்டது. அது பற்றி தெரிவிக்க சந்திரனும் பிளந்து விட்டது. அவர்கள் எந்த அத்தாட்சியை கண்ட போதிலும் அதனை அவர்கள் புறக்கணித்துவிட்டு இது நாள்தோறும் தொடர்ந்து வரும் சூனியம் என்றும் கூறுகின்றனர். அன்றியும் அதனை அவர்கள் பொய்யாக்கிவிட்டனர். தங்களின் மனோ ஆசைகளையே பின்பற்றுகின்றனர். அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்ட போதிலும் வரவேண்டிய ஒவ்வொரு காரியமும் அதன் அதன் நேரத்தில் நிலை பெறக்கூடியதாகும். இன்னும் எதில் அவர்களுக்கு அச்சுறுத்தல் உண்டோ அத்தகைய செய்திகள் இதற்கு முன்னரும் திட்டமாக அவர்களுக்கு வந்திருக்கின்றன. இவ்வேதமானது பூரணமான உச்சத்தை அடைந்துவிட்ட அறிவுகளுடையவை. ஆனால் எச்சரிக்கைகள் இவர்களுக்கு யாதொரு பயனும் அளிக்கவில்லை. ஆகவே நபியே, நீர் அவர்களை புறக்கணித்து விடுவீராக. இன்னும் இவர்கள் வெறுக்கும் அந்த கேள்வி கணக்கு விஷயத்திற்காக இஸ்ராஃபீல் எனும் அழைப்பவர் அழைக்கும் நாளில் அவர்களின் பார்வைகள் கீழ் நோக்கிய நிலையில் பரவி கிடக்கும் வெட்டு கிளிகளைப் போல் அவர்கள் புதை குழிகளிலிருந்து வெளியேறுவர். அழைப்பவர் பால் விரைந்தவர்களாக வெளியேறுவர். இது மிக கஷ்டமான நாள் என்று நிராகரித்துக் கொண்டிருப்போர் அச்சமயம் கூறுவார்கள். இவ்வாறே இவர்களுக்கு முன்னர் நூஹுடைய சமூகத்தார் அந்நாளை பொய்யாக்கிக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்கள் நம்முடைய அடியாரை பொய்யாக்கி பைத்தியக்காரர் என்றும் அவர்கள் கூறினர். இன்னும் அவர்களால் தன் தூதை எத்தி வைக்க முடியாதவாறு அவர் விரட்டப்பட்டார். ஆகவே அவர் நிச்சயமாக நான் இவர்களால் மிகைக்கப்பட்டு விட்டவன், ஆகவே நீ எனக்கு உதவி செய்து அவர்களுக்கு தண்டனை வழங்குவாயாக என தம் இரட்சகனிடம் அவர் பிரார்த்தனை செய்தார். ஆதலால் கடுமையாக கொட்டும் நீரை கொண்டு வானத்தின் வாயில்களை நாம் திறந்து விட்டோம். அன்றியும் பூமியை ஊற்று கண்களாக பீரிட்டு பாய்ந்தோடச் செய்தோம். ஆகவே ஆதியில் நிர்ணயிக்கப்பட்ட காரியத்தின் மீது வானம் பூமி ஆகியவற்றின் நீரும் இணைந்தது. நாம் அவரையும் அவருடன் இருந்தவர்களையும் பலகைகளும் ஆணிகளும் உடைய மரக்கலத்தின் மீது ஏற்றி காப்பாற்றினோம். அது நம் கண்களுக்கு முன்பாகவே பெரு வெள்ளத்தில் மிதந்து சென்றது. இவர்களால் நிராகரிக்கப்பட்டு கொண்டிருந்தவருக்கு நூஹ் நபிக்கு கொடுக்கப்படும் நற்கூலியாக இவ்வாறு அவர்களை நாம் தண்டித்தோம். மேலும் நிச்சயமாக நாம் இதனை பின்னுள்ளவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாக விட்டு வைத்தோம். இதனை கொண்டு படிப்பினை பெறக்கூடியவர் உண்டா? என்னுடைய வேதனையும் என்னுடைய எச்சரிக்கையும் எவ்வாறு இருந்தன என்பதை கவனிப்பார்களா? திட்டமாக நாம் குர்ஆனை உபதேசம் பெறுவதற்காக எளிதாக்கி இருக்கின்றோம். ஆகவே இதனை கொண்டு படிப்பினை பெறக்கூடியவர் உண்டா? ஆது சமூகத்தாரும் நம் தூதரை பொய்யாக்கிக் கொண்டிருந்தனர். பின்னர் அவர்களுக்கு என் கட்டளையின்படி ஏற்பட்ட என்னுடைய வேதனையும் என்னுடைய எச்சரிக்கையும் எவ்வாறிருந்தன என்பதை கவனிப்பார்களா? நிச்சயமாக நாம் அவர்கள் மீது என்றும் நிலையான துர்ப்பாக்கியமுடைய ஒரு நாளில் மிக கடும் சப்தமும் குளிரும் உடைய காற்றை அனுப்பி வைத்தோம். அது மனிதர்களை நிச்சயமாக அவர்கள் பூமிக்குள்ளிருந்து வேரோடு பிடுங்கப்பட்ட பேரீச்ச மரங்களின் அடி வேர்களைப் போல ஆகும் நிலையில் பிடுங்கி எறிந்துவிட்டது. என்னுடைய வேதனையும் எச்சரிக்கையும் எவ்வாறு இருந்தன என்பதை கவனிப்பார்களா? திட்டமாக நாம் குர்ஆனை உபதேசம் பெறுவதற்காக எளிதாக்கி இருக்கின்றோம். ஆகவே இதனை கொண்டு படிப்பினை பெறக்கூடியவர் உண்டா? இவ்வாறு சமுது கூட்டத்தாரும் எச்சரிக்கையாளர்களை பொய்யாக்கினர். பின்னர் நம்மிலுள்ள ஒரு மனிதரை அவரையா நாம் பின்பற்றுவோம்? அவ்வாறு பின்பற்றினால் நிச்சயமாக நாம் அப்பொழுது வழிகேட்டிலும் சிரமத்திலும் ஆகிவிடுவோம் என்று கூறினார்கள். நமக்கிடையே இவர் மீதுதானா திக்ர் எனும் வேதம் இறக்கப்பட்டது? அன்று அவர் இருமாப்பு கொண்ட பெரும் பொய்யர் என்று கூறினார்கள். இருமாப்பு கொண்டவரான பெரும் பொய்யர் யார் என்பதை நிச்சயமாக நாளைய தினம் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆகவே அவர்களை சோதிப்பதற்காக ஒரு பெண் ஒட்டகத்தை நிச்சயமாக நாம் அனுப்பி வைப்போராக உள்ளோம். ஆகவே சாலிஹ் நபியே, நீர் அவர்களை கண்காணித்துக் கொண்டு பொறுமையுடனும் இருப்பீராக. நிச்சயமாக கிணற்றின் தண்ணீர் அவர்களுக்கும் அந்த ஒட்டகத்திற்கும் இடையில் பங்கிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தண்ணீர் முறை பாகமும் முறைப்படி அவரவர் நாளில் குடிப்பதற்கு என்றும் அவர்களுக்கு அறிவித்து விடுவீராக என்றும் நாம் கூறினோம். எனினும் அவர்கள் ஒட்டகத்தை அறுத்துவிட தங்களுடைய தோழனை அழைத்தனர். அவன் வாளை எடுத்து தன் கையால் ஒட்டகத்தை பிடித்தான். அதன் கால் நரம்புகளை தரித்து பின்னர் அறுத்து விட்டான். ஆகவே என்னுடைய வேதனையும் என்னுடைய எச்சரிக்கையும் எவ்வாறு இருந்தன?
நிச்சயமாக நாம் அவர்கள் மீது ஒரே ஒரு பேரிடி சப்தத்தை அனுப்பி வைத்தோம். அதனால் வேலி கட்டுபவரின் பிடுங்கி எறியப்பட்ட குப்பை கூளங்களைப் போல் அவர்கள் ஆகிவிட்டார்கள். திட்டமாக நாம் குர்ஆனை உபதேசம் பெறுவதற்காக எளிதாக்கியும் இருக்கின்றோம். ஆகவே இதனை கொண்டு படிப்பினை பெறக்கூடியவர் எவரும் உண்டா? நம்முடைய எச்சரிக்கையாளர்களை லூத்துடைய சமூகத்தார் பொய்யாக்கினார்கள். அவர்கள் மீது நாம் கல்மாரியை அனுப்பி வைத்தோம். அல்லாஹுவின் தூதராகிய லூத்துடைய குடும்பத்தாரை தவிர அதிகாலை நேரத்தில் நாம் அவர்களை காப்பாற்றினோம். நம்மிடமிருந்துள்ள அருட்கொடையாக இவ்வாறு செய்தோம். இவ்வாறே நன்றி செலுத்துவோருக்கு நாம் கூலி கொடுப்போம். நம் வேதனையின் பிடியை பற்றி நிச்சயமாக லூத் நபியாகிய அவர் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்தார். எனினும் அவ்வெச்சரிக்கையை பற்றி அவர்கள் சந்தேகித்தார்கள். அன்றியும் திட்டமாக அவருடைய விருந்தினரை கெட்ட காரியத்திற்காக தங்களிடம் ஒப்படைக்குமாறு அவரிடம் தேடினார்கள். ஆகவே அவர்களுடைய கண்களை நாம் துடைத்து குருடாக்கிவிட்டோம். ஆகவே என்னுடைய வேதனையையும் என்னுடைய எச்சரிக்கையையும் சுவைத்து பாருங்கள் என்று கூறினோம். ஆகவே அதிகாலையில் நிலையான வேதனை அவர்களுக்கு நிச்சயமாக ஏற்பட்டுவிட்டது. எனவே என்னுடைய வேதனையையும் என்னுடைய எச்சரிக்கையையும் நீங்கள் சுவைத்து பாருங்கள் என்று கூறினோம். திட்டமாக நாம் குர்ஆனை உபதேசம் பெறுவதற்காக எளிதாக்கி இருக்கின்றோம். ஆகவே இதனை கொண்டு படிப்பினை பெறக்கூடியவர் உண்டா? மேலும் நிச்சயமாக ஃபிர்அவுனுடைய கூட்டத்தாரரிடம் பல எச்சரிக்கையாளர்கள் வந்தனர். ஆனால் நம்முடைய அத்தாட்சிகளை அவை அனைத்தையும் அவர்கள் பொய்யாக்கினார்கள். ஆகவே சக்தி வாய்ந்த மிகைப்பவனின் பிடியாக நாம் அவர்களை பிடித்துக் கொண்டோம். அவர்களில் யாரும் எஞ்சியிருக்கவில்லை. மக்காவாசிகளே, உங்களிலுள்ள நிராகரித்துக் கொண்டிருப்போர் முன் சென்று போன அவர்களை விட மிகச் சிறந்தவர்களா? அல்லது வேதனையிலிருந்து உங்களுக்கு விலக்கு பற்றி ஏதும் வேதங்களில் இருக்கிறதா? அல்லது நபியே, நாங்கள் வெற்றி பெறும் பெரும் கூட்டத்தினர் என்று இவர்கள் கூறுகின்றனரா? இக்கூட்டத்தினர் தோற்கடிக்கப்படுவார்கள், புறமுதுகிட்டும் ஓடுவார்கள். அதுவுமின்றி மறுமை நாள் இவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட காலமாகும். மறுமை நாள் இவர்களுக்கு மிக பயங்கரமானது, மிக்க கசப்பானதுமாகும்.
நிச்சயமாக குற்றவாளிகள் வழிகேட்டிலும் பைத்தியத்திலும் இருக்கின்றனர். இவர்கள் நரகத்திற்கு முகங்களின் மீது இழுத்துச் செல்லப்படும் நாளில் இவர்களிடம், நீங்கள் நரக நெருப்பின் தீண்டுதலை சுவைத்துப் பாருங்கள் என்று கூறப்படும். நிச்சயமாக நாம் ஒவ்வொரு பொருளையும் நிர்ணயிக்கப்பட்ட அளவின்படியே படைத்திருக்கின்றோம். நம் கட்டளை நிறைவேறுவது கண் சிமிட்டுவது போன்ற ஒரு கணமே தவிர இல்லை. மக்காவாசிகளே, உங்களைப் போன்ற எத்தனையோ வகுப்பார்களை நாம் நிச்சயமாக அளித்திருக்கின்றோம். ஆகவே உங்களில் படிப்பினை பெறக்கூடியவர் உண்டா? அவர்கள் செய்துவிட்ட ஒவ்வொரு விஷயமும் பதிவு செய்யப்பட்டு அவர்களுடைய குறிப்பேடுகளில் இருக்கின்றது. ஒவ்வொரு சிறிதும் பெரிதும் அதில் வரையப்பட்டிருக்கும். நிச்சயமாக பயபக்தியுடையோர் சுவனபதிகளிலும் அவற்றிலுள்ள ஆறுகளிலும் இருப்பார்கள். மெய்யாகவே மிக்க உண்மையான இருக்கையில் மிக்க சக்தி வாய்ந்த அரசனிடத்தில் இருப்பார்கள்.